வேண்டும். இந்த பிளட் ப்ரெஷர்ன்றது வந்து உங்கள் ரத்த நாளங்களுக்கு உள்ளே இருக்க ஒரு ப்ரெஷர். எதனால் ரத்த நாளங்களுக்கு உள்ள ப்ரெஷர் இருக்குன்னா, காரணம் வந்து உங்களோட இருதயம். உங்கள் இருதயம் வந்து ஒரு பம்பிங் மிஷின், அதாவது ஒரு பம்பிங் ஸ்டேஷன் சொல்லலாம். நீங்கள் வந்து பிறந்ததுலேருந்து இறக்குற வரையும் வந்து அந்த பம்பு வந்து கண்டினியூஸாக பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதனால் அந்த இருதயம் பம்ப் பண்ணுதுன்னா, அதில் இருக்க ரத்தத்தை வந்து உங்கள் ரத்த குழாய் வழியாக வந்து உடம்புல இருக்க எல்லா பாகத்துக்கும் செல்லுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்ல வேணும்னா அந்த பம்பு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். அந்த ப்ரெஷர் தான் உங்கள் ரத்த நாளங்களில் இருக்க பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம், சிஸ்டாலிக் ப்ரெஷர்னு சொல்லுவோம். ஸோ இந்த ப்ரெஷர் மூலம் தான் உங்கள் ரத்தத்தை வந்து ஓட்டத்தை வந்து அதிகரிக்க முடியும். ரத்த ஓட்டத்தை வந்து எல்லா செல்களுக்கும் எல்லா ஆர்கனுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த ப்ரெஷர் வந்து நார்மலுக்கு மெயின்டைன் ஆகணும். 120லேருந்து 130 இருக்கிற வரையும் நார்மல். சில நேரங்கள் அந்த ப்ரெஷர் குறைஞ்சாலும் தவறு, ப்ரெஷர் அதிகமாக போனாலும் தவறு. அதற்கு காரணம் என்னென்னா, அந்த ஹார்ட் பம்ப் செய்யும் பொழுது ரத்தம் வந்து அந்த இரத்த குழாய்களில் போகுது. இந்த இரத்த குழாய்களோட ஹெல்த்து தான் உங்களோட ஹெல்த், உண்மையான ஹெல்த்துன்னு சொல்லுவோம். இந்த இரத்த குழாய் ஹெல்த்து பாதிக்கப்படும் பொழுது உங்களோட ஹெல்த்தும் இமீடியட்டாக பாதிக்கப்படுகிறது.